ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பிகினர்ஸ்க்கு நல்ல யூஸ்ஃபுல்லான beef curry recipe சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பிரியாணி லீஃப் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் நம்ம இப்போ அதில் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ போல் beef curry செய்கிறனால நான் ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கிலோ போல் beef curry செய்கிறதா இருந்தால் நாலு வெங்காயம் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு மூணு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வசங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்பு நல்ல டேஸ்ட்டு தரும். இப்போது வெங்காயம் எல்லாம் நல்லா வசங்கியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வசங்கி இருக்கணும். இப்போ நம்ம இதில் தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு பாதி கேப்சிகமையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ அதில் சேர்த்துடலாம். கேப்சிகம் ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகத்தூள், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு நல்ல மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போது மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வசக்கியாச்சு. இதில் நம்ம இப்போ பீஃபை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ போல் பீஃபை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். நீங்கள் பீஃப் வாங்கும்போது எப்போவுமே பார்த்து வாங்குங்க. ரொம்ப முத்தின பீஃபாக இருந்தால் டேஸ்ட் இருக்காது, அது வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்கும். இப்போது பீஃப் எல்லாம் சேர்த்து மசாலா எல்லா இடம் படம் மாதிரி நல்லா வசக்கி விட்டுக்கோங்க.
இப்போது நம்ம நல்லா வசக்கியாச்சு. இந்த டைமில் உங்களுக்கு பீஃப் கிரேவியாக வேணும், இல்லைன்னா தொக்கு மாதிரி வேணும் அப்படின்னா ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து விசில் போடுங்க. நான் ஒரு குழம்பு மாதிரி செய்கிறனால நான் ரெண்டு கப்பு அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கிறேன். கிரேவிக்கும் கறிக்கும் எல்லாருக்கும் ஒரே மசாலா தான். ரெண்டு கப்பு போல் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதிலே நம்ம கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப்பையும் சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ கெச்சப் நல்லாயிருக்கும். நான் ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கனால டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி வச்சு மூடி விசில் போடுங்க. உங்களுடைய பீஃப் எந்த லெவலில் இருக்கோ அது தகுந்த மாதிரி நீங்கள் விசில் போடுங்க. எனக்கு ஒரு அஞ்சு விசிலே என்னுடைய பீஃப் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது நம்மளுடைய கறி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு beef curry ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், நம்மளுடைய பீஃப் எந்த லெவலுக்கு வெந்து இருக்குன்னு.